மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
வணக்கம். இன்றைய தினதரணியின் தலைப்புச் செய்திகள். திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கான தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையில் பதினான்கு தொகுதிகளை ஒதுக்க கோரிக்கை. புளியங்குடி அருகே காரும் லாரியும் நேருக்கு நேர் மோதல். ஆறு இளைஞர்கள் பலியான சோகம். மதுபானங்கள் விலை ஒன்றாம் தேதி முதல் உயர்கிறது. பத்து ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரை அதிகரிக்கும் என தகவல். மீண்டும் பாஜக கூட்டணியில் இணைந்தார் நிதிஷ்குமார். ஒன்பதாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்பு. இந்தியா கூட்டணி நீடிக்காது, தூத்துக்குடியில் சீமான் பேட்டி. நன்றி, வணக்கம்.